ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய முட்டை மிட்டாயை ஃபர்ஸ்ட் டைம் நான் செஞ்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வந்துட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் நிறையா வீடியோஸ் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் செஞ்சு அந்த பாத்திரத்தில் கலக்கி நிறைய பாத்திரம்லாம் மாற்றி ஸோ வந்துட்டு கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி இருந்தது. பட் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக எனக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதை எப்படி நான் சிம்பிளாக இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரெசிபிக்கு தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயா, அதாவது வந்துட்டு இந்த பால் கோவா இருக்குல்ல, அது கோவா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதுதான். அது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். பட் அது ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம். நான் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் ஆவின் பால் இருக்கு இல்லையா, அதை பாருங்கள். இந்த மாதிரி இது வந்து நல்லா ஒரு திக்கான டீ செய்கிற அந்த பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதுதான். அதில் அந்த அரை லிட்டர் பாலை நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இந்த பால் இருக்கு இல்லையா, நல்லா சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் அது பொங்கி வர வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். நார்மலாக எப்பவும் பால் எப்படி பொங்கும் அந்த மாதிரி நம்ம பொங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ பால் பார்த்தீங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் இந்த மாதிரி கரண்டியோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ இதுக்கு வந்துட்டு நிறைய டைம் எடுக்கும். எனக்கு இந்த பால் வந்துட்டு ஃபுல்லாக வத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆச்சு. ஸோ நம்ம டைம் எடுத்து பண்ணும்போது இது வீட்லேயே நம்ம பண்ணிடலாம், கடையில் போய் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த பாலை வந்துட்டு நம்ம ஃபுல்லாக சுண்டை வச்சு பால் கோவாவாக வந்துட்டு நம்ம மாற்றிடணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது இன்னும் நம்ம வத்த விடணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்துட்டு ஆறுச்சுன்னா இன்னுமே டைட் ஆயிரும். எப்படியுமே இதை வந்துட்டு மறுபடியும் நம்ம முட்டைலாம் போட்டு கிளற தான் போகிறோம். அதனால இந்த அளவுக்கு வந்து வத்துச்சுனாலே போதும். இதை நம்ம எடுத்து ஆறுறதுக்கு விட்டுறலாம். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் பாதாம் வந்துட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த ஐம்பது கிராமில் ஒரு பத்து பத்து பாதாமும் வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம அந்த முட்டை மிட்டாய்க்கு மேலே கட் பண்ணி போடுறதுக்காக. இப்போ இதோட தோல் எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் இதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காவையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கப், அதாவது டீ குடிக்கிற கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரையை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த பால். பாருங்கள் ஆறுனோன்னே எப்படி திக்காயிருச்சு. இது ஒரு அளவுக்கு தான் ஆறி இருக்கு. இன்னுமே அரைச்சுன்னா இன்னுமே வந்துட்டு அது கோயாவாக ஃபுல்லாக வந்துட்டு மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு நமக்கு மாறிச்சுனாலே போதும். ஏன்னா எப்படியுமே வந்துட்டு அந்த கோயாவை வாங்கி நம்ம வந்துட்டு போட்டு மறுபடியும் கிளறணும். அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றினா நமக்கு இது கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால் இப்படியே இதே பாத்திரத்தில் வச்சுட்டு நான் வந்து இப்போ அரைச்ச அந்த பாதாம் ஏலக்காய் சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டு கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். கட்டி இல்லாத மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் ஒன்று சேர்ற மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆறு முட்டையை இதில் உடச்சி ஊற்றிக்கிட்டேன்.
அதே மாதிரி முட்டையை சேர்த்திட்டு நம்ம நல்லா வந்து கலந்துக்கணும். நீங்கள் நார்மலாகவே முட்டையை வந்து இந்த மாதிரி அடிச்சுட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா உப்பி வரும். ஸோ அதே மாதிரி முட்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு நல்லா இப்படி கல கிளறி விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக நமக்கு வரும். அதனால நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து அடுப்புக்கு மேலே வச்சிடலாம். அடுப்பில் வச்சதும் பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். அடுப்பில் வச்சதும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி லூஸ் ஆயிரும். அதாவது இதில் நம்ம சேர்த்திருக்கிற அந்த கோயா நெய் இது எல்லாமே வந்துட்டு மெல்ட் ஆயிரும் இல்லையா, அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி லூஸ் ஆயிரும். ஸோ அது நல்லா அந்த ஃபுல்லாக லூஸ் ஆகிற வரைக்கும் அந்த சைடில் அந்த நெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நமக்கு தெரிகிற வரைக்கும் லைட்டாக அப்படியே கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் நான் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு ஃபுல்லாக தடவி வச்சுருக்கேன். அதில் இதை நம்ம ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே கட் பண்ணி வச்சுருக்க பாதாமை நம்ம இதுக்கு மேலாக போட்டு விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செய்கிறதுக்கு நான் ஒரே பாத்திரம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம், அதுக்கப்புறமா வந்துட்டு கிளறதுக்கு ஒரு பாத்திரம்லாம் எடுப்பாங்க. இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு அந்த நெய், அதுக்கப்புறம் பாதாம், கோயா இது எல்லாமே வேஸ்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஒரே பாத்திரம் யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஈஸியாக உங்களுக்கு வேலையும் முடிஞ்சிடும். கசகசன்னு பாத்திரம் எல்லாம் எடுத்து போட்டு கழுவணுங்கிற அந்த ஒரு அவசியமும் இருக்காது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குக்கரை வந்துட்டு நான் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். குக்கர் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் அடியில் ஒரு மூடி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இது வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பேன் மாதிரி இருக்கிற குக்கர். ஸோ வந்துட்டு எனக்கு மேலே வந்துட்டு நல்லா அந்த ஒரு கருகுன மாதிரி அந்த ஒரு லேயர் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நல்லா கலர் மாதிரி வரும். இந்த மாதிரி பேனில் வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா. ஸோ வந்துட்டு குட்டி பேனில் நான் அந்த பிளேட் எடுத்து இறக்கி வச்சுக்கிறேன். உள்ளே இறக்கிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு அதோட விசில் எடுத்து விட்டுட்டு கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டு எடுத்தேன். உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது நல்லா உப்பி வந்தது. நான் வெளியில் எடுத்ததுமே பார்த்தீங்கன்னா ஆறுனதுமே அது அப்படியே அமுங்கிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டான முட்டை மிட்டாய் ரெடி ஆயிருச்சு. சீரியஸாக இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக எனக்கு வந்திருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.